வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். ஓகே, என்னண்டா ஸ்ரீலங்கா பார்சல் அனுப்புறதை பற்றி கதைக்க போறேன். ஸ்ரீலங்கா பார்சல் பற்றி இன்னும் ஒரு கிழமை, இன்றைக்கு தானே 25ண்டா, இன்னும் ஒரு 5 நாள் 6 நாள் தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு மூணு பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுனீங்க, டிவி அனுப்பலாமான்னு சொல்லி. நான் ஏலான்னு சொன்னேன் நான். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கண்டெய்னர்ஸ் இதன்றிருக்கோம். நீங்கள் டிவி அனுப்பலாம், வாஷிங் மெஷின் அனுப்பலாம், எல்லாமே அனுப்பலாம். ஆனால் எல்லாத்துக்குமே டெக்ஸ் இருக்கு, டெக்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நான் இன்னொரு நபர் நம்பர் தாரேன், அவரோட கதைச்சு எவ்வளோ டெக்ஸ் அனுப்புறதுக்கு எவ்வளவுண்டு நீங்கள் வந்து கேட்கலாம். எதுக்குமே ஃப்ரீ கிடையாது. அதை நீங்கள் முத மைண்டில் வச்சுக்கொண்டு டெலிஃபோன் எடுங்க. கூடுதலான பேர் எடுத்து கேட்குறீங்க என்னென்னா, டிவியை இப்போ இது வந்து ஒரு கண்டெய்னர்னு சொன்னால், இது வந்து ஒரு பொருள். இப்போ உடுப்பு பெட்டியை விடுங்க, நான் சொல்றது TV, fridge, washing machine, motor, something. இந்த சாமானை வந்து நாங்கள் இதுக்குள்ள வச்சு இங்கே ஸ்ரீலங்கா போறேன்னு சொன்னால், ஸ்ரீலங்காவுக்கு வெளியில போறேன்னு சொன்னாலும் டெக்ஸ் அடிப்பாங்க. அதை நீங்க மனசுல வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, இதை இந்த பாக்ஸுக்குள்ள வச்சா அந்த காசு மட்டுமா என்று சொல்லி கேட்குறீங்க. அந்த காசு மட்டும் இல்லை, இந்த போர்டரை தாண்டினால் காசு. ஸோ இந்த போர்டர் தாண்டறதுக்கு முதல் நாங்கள் அந்த காசெல்லாம் கட்டினால்தான் அங்கால அனுமதி கிடைக்கும் எங்களுக்கு போறதுக்கு. இப்போ நீங்க அனுப்புறதா இருந்தா தொடர்பு கொள்ளுங்க. தயவு செய்து இன்னும் 5-6 நாள் தான் இருக்கு. இந்த வீடியோ பார்க்குறார்கள் ஷேர் பண்ணுங்க, அங்கால இங்கால அனுப்புங்க. ஏனெண்டா இது ஒரு குறுகிய நாட்கள் தான் இருக்குது. எவ்வளோ கெதியா அனுப்பலுமோ அனுப்பி அவ்வளோ கெதியா நீங்க தானுங்க. என்னட்ட பெட்டி இருக்குது. தேவையான ஆட்கள் ஸ்ட்ரோமன், லில்லஸ்ட்ரோம், இங்கால குலஃப்தா ஜெஸ்ஸியம் இருக்கிறார்கள் வந்து வேண்டலாம். இல்லாட்டி நீங்க பீல் தேமாவில் வேண்டலாம். உடுப்பு பெட்டிக்கு 950 மட்டுமே, 30 கிலோ பெட்டி, 30 கிலோ பெட்டி 950 மட்டுமே. அதுக்குள்ள வந்து நீங்க சகல சாமானும் வைக்கலாம். லிக்யூட் வைக்கலாம். லிக்யூட் ஐட்டம்டா கிரீம், சோப், சாலோ எல்லாமே வைக்கலாம். ஆனால் நீங்க உங்களோட உடுப்புகள், உங்களோட திங்ஸ்கள் பாதுகாக்கிற மாதிரி நீங்க கட்டி வச்சீங்கன்னா சரி. 60 நாள் பிடிக்கும். சரியா? 60 நாள் பிடிக்கும் சாமான் இலங்கைக்கு போறதுக்கு 60 நாள் பிடிக்கும். இயற்கை அனர்த்தம் என்று சொன்னா கூட பிடிக்கும். இல்ல கஸ்டம்ஸ் அனர்த்தம் என்றாலும் கொஞ்சம் கூட பிடிக்கும். ஸோ அதை நீங்க தான் முடிவெடுக்கணும். எவ்வளோ கெதியா நீங்க எங்களோட தொடர்பு கொள்றீங்களோ இதண்டுங்க. நிறைய பேர் கேட்டபடியே இருக்கிறீங்க, ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனால் டிவி அனுப்பலாம், ஃப்ரிட்ஜ் அனுப்பலாம், வாஷிங் மிஷின் அனுப்பலாம், தேவையான சாமான்கள் அனுப்பலாம். எல்லாத்துக்குமே டெக்ஸ் உண்டு, ஒன்றுமே ஃப்ரீ கிடையாது. தயவு செய்து சும்மா அனுப்ப இல்லாதாண்டு கேட்காதீங்க. இது எல்லாமே காசு தான். காசு இல்லாம அணுவும் அசையாது என்ற நிலைமையில இருக்கிறோம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் என்று சொன்னா என்னோட தொடர்பு கொள்ளுங்க. இது வந்து ஒஸ்லோ நோர்வேல இருக்கிற மக்களுக்கு மட்டும். நன்றி, வணக்கம்.